வந்து தொடர்ந்தே இப்ப திருமா அறிவிப்பு கேட்டு அரசின் நல்ல நாரன் காயோட எண்ணம் எப்படி இருக்கு எதிர்காலத்துல எதிர்பார்க்கலாமா இல்ல தொடர்ந்து உதவிகள் மட்டுமே யாரும் பண்ணலாம் எதிர்காலத்துல எந்த நோக்கமும் இல்ல நான் சொல்லிட்டேன் மாற்றம் வந்து செல்ஃப்லெஸ் சர்வீஸ் பாப்பா வந்து ஹை எடுத்துக்காம பிளஸ் டூல சோ இது வந்து எனக்கு தெரியாது அருந்தி நிஷாதான் வந்து இந்த பாப்பா பத்தி சொன்னாங்க சொன்ன உடன எந்த ஏரியான்னு கேட்டேன் இந்த ஏரியான்னு சொன்னாங்க சரி நம்ம நான் பொறந்து வளர்ந்த ஏரியா தான் இந்த ஏரியா ஸோ பாப்பா வந்து அவங்க விருப்பப்பட்ட காலேஜில் படிக்கணும்னு கேட்டாங்க சீட்டு இல்லைன்னு சொன்னாங்க ஸோ அவங்க விருப்பப்பட்ட காலேஜ்லேயே சீட்டு வாங்கி கொடுத்து குழந்தைக்கு ஃபீஸ் கட்டி ஸோ என்னால் முடிஞ்ச மாற்றத்தில் ஒரு சின்ன மாற்றம் இது ஸோ உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதமும் அந்த குழந்தைக்கு தேவை அந்த குழந்தை என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறதோ உங்களுடைய ஆசீர்வாதம் தேவை தேங்க்யூ ஸோ மச் சரிங்க அவர் வந்து நான் ஒரு மாதிரி

ஏன்னா இங்க இருந்து பாக்கும்போது கஷ்டங்கள் அவ்வளவு தெரிய மாட்டது ஊருக்குள்ள போனா அதாவது இப்ப பாரு இந்த ஏரியாலுக்குள்ள வந்தது கையில மனு இருக்கு நான் தான் போயிட்டு வரும்போது வீட்டுக்குள்ள அவ்வளோ ஒரு பாக்ஸ் பாக்ஸா இருக்கு மனு அதை எடுத்து படிக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு பட் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கடவுள் எவ்வளவு நம்மளுக்கு வலிமை கொடுத்துருக்காரோ

இது வந்து கடவுளுக்கு பண்ற சேவை இது நிறைய பேரு தோணலாம் நான் அரசியல் வரதுக்காக தான் இதெல்லாம் பண்ணலான்னு ஆனா போக போ என்னுடைய அந்த அன்பு புரிஞ்சுப்பாங்க அது உடனே புரிஞ்சுக்க முடியாது போக போ புரிஞ்சுப்பாங்க ஏன்னா பழகிட்டாங்கல்ல ஏதாவது பண்ணா ஏதாவது எதிர்பார்ப்பான் பழகின இந்த உலகத்துல எதுவுமே எதிர்பார்க்காம நம்ம வந்து ஒண்ணு பண்ணும்போது அது போக போக தெரியும் என்னுடைய எண்ண நான் சர்வீஸ் பண்றாங்க அதான் இப்ப வந்து இல்ல விதவிகளுக்கு தையல் மிஷன் கேக்குறாங்க படிப்பு தாங்க ரொம்ப முக்கியம் இப்ப நான் வீட்டில் வச்சு அறுபது குழந்தைங்க படிக்க வச்சிருக்கேன் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் என்னுடைய ஒரு குழந்தை ஆயிடுச்சு ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிங் ஏன்னா இந்த ஜூன் மாசத்துல படிப்புக்கு வந்து ரொம்ப எல்லாருமே ஃபீஸ் கட்டுறதுக்கு கஷ்டப்படுறாங்க அது ஃபுல் ஃபீஸ் கூட நம்ம கட்டணும்னு தேவையில்லை ஒரு ஆஃப் ஃபீஸ் கட்டினா கூட போதும் அவங்க பேரண்ட்ஸ் வந்து பாதி ஃபீஸ் கட்டுறன்னு ரெடியாக இருக்காங்க ரெண்டாயிரம் ஒரு ஒரு குழந்தை வந்து பன்னெண்டாயிரம் ரூபா ஃபீஸ் இல்லைன்னு வச்சுங்களேன் அது வந்து பத்தாயிரம் ரூபா கட்டிடுறேன் ரெண்டாயிரம் ரூபாயில் நின்று போதும் ஸோ நம்ம ஒரு அஞ்சாயிரம் ரூபா ஆகும் இல்ல பத்தாயிரம் பெருசாக தான் செலவு பண்ணணும்னு இல்லை ஸோ இந்த குழந்தை இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா ஃபீஸ் கட்டணும் இந்த செமஸ்டர் ஃபஸ்ட்டு செமஸ்டர் ஸோ இந்த ஐம்பதாயிரம் ரூபாய்னா இந்த ப்ளஸ் டூ வந்து குழந்தை ப்ளஸ் டூ வீட்டில் உட்காந்துருக்கோம் இப்போ காலேஜுக்கு போகிறாங்க ஸோ லைஃப்ல இந்த அம்மா நான் இந்த மாதிரி கேட்டிருந்து காலேஜுக்கு போய் பெரிய ஆளாகி நீ இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களை படிக்க வைக்கணுன்ற மட்டும் தான் நான் கேட்கறது தவிர வேற எதுவும் கேட்கறதில்ல தேங்க்யூ ஸோ மச் ப்ளஸ் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூண்ணா தேங்க்யூ தேங்க்யூ பாப்பா என்ன ஆசைப்படுதோ அதை படிக்க வைக்கலாம் நம்ம ஆசைப்படுறோம்